சிலருக்கு கருணக்கிழங்கு வறுவலே பிடிக்காது, ஆனா மீன் வறுவல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கருணக்கிழங்கு மீன் வறுவல் மாதிரி செஞ்சு கொடுத்தா ஏன் வேண்டாம்னு சொல்ல போறாங்க. இதுக்கு நான் அரை கிலோ கருணக்கிழங்கு எடுத்து மேல் தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸா போட்டு எடுத்திருக்கேன். அதை குக்கர்ல சேர்த்து ஒரு கிளாஸ் போல தண்ணி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு விசில் மட்டும் தான் விடணும். அதுக்கப்புறம் விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சு போயிடும். ப்ரெஷர் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறம் தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்ல ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம் பழம் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கெட்டியா கரைச்சி எடுத்து ரெண்டு டீஸ்பூன் போல புளி கரைசலை மிளகாய் தூளோட சேர்த்து கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப வேக வச்சு வச்சிருந்த கருணக்கிழங்கு பீசஸை போட்டு முன்னையும் பின்னையும் இந்த மிளகாத்தூளோட மிக்ஸை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்ப தவால கொஞ்சமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கருவேப்பிலை இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கருணக்கிழங்கு பீசஸை போட்டு முன்னையும் பின்னையும் நல்லா குக் பண்ணி எடுத்தீங்கன்னா மீன் சுவையில சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி.